இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் கொங்கு மண்டலத்தில் நாம் வந்து விஜயகாந்துடைய இளைய மகன் Shanmuga Pandian நடித்த கொம்பு சீவி படத்தை பார்த்தோம் நண்பர்களே. உண்மையிலே ஒரு நடிகராக ஜெயித்து விட்டார். கேப்டன் கண்ட கனவு, அதாவது வந்து வெகுஜன மக்களெல்லாம் என் மகன் போய் சேர வேண்டும், பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர வேண்டும், விஜய் என்று வந்து நான் வந்து செந்தூரபாண்டி என்ற ஒரு படத்தின் மூலம் ஊரெல்லாம் கொண்டு சேர்த்தேன், அது ஒன்று என் மகன் ஊரெல்லாம் போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருந்தார். மீண்டும் Sarathkumar சென்ற நன்றி மறக்காமல் இந்த படத்தில் வந்து மாமன் மச்சானாவே வாழ்ந்திருக்கின்றார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு உண்மை கதையை எடுத்துக்கொண்டு அதை வந்து அவருக்கே உரிய பாணியில் யாருக்கு எது வருமோ அவங்களுக்கு அது செஞ்சு தான் தீர வேண்டும். அப்படி இருக்கும்போது Shanmuga Pandian Sarathkumar ஐ வைத்துக்கொண்டு அந்த தேனியில் நடக்கக்கூடிய அந்த அணைக்கட்டு காலகால இடத்தில் அந்த வைகை அணை கட்டும்போது கிட்டத்தட்ட ஒரு 14 கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டது. அந்த கதையை யாரும் சொல்வதற்கில்லை. அது வந்து புளிந்து வரட்டுத்தனமாக ஒரு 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 டாக்குமெண்ட்ரி படமாக கொண்டு போயிருக்கின்ற விஷயத்தை நூலிலே தப்பினாலும் அது ஒரு சோக கீதமாக மாறிவிடும். அதை வந்து கதை ஒரு வலுவான கதை, இன்னும் பல பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டெப்த்தாக போயிருக்கலாம் அப்படின்னா இப்படியாப்பட்ட கதையை அதை வந்து அந்த பக்கம் போகாமல் இந்த பக்கம் போகாமல் வெகு ஜனங்களை ரசிக்கும்படி கொண்டு போய் சேர்த்ததுங்கிறது அந்த இயக்குனருடைய பெரிய பாராட்டை தான் கொடுக்கின்றது. அதே போன்று Shanmuga Pandian பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் கிட்டத்தட்ட சிவப்பு மல்லி பல படங்கள் ஆரம்ப காலகட்ட படங்களில் வந்த மாதிரியே சாயல் தெரிஞ்சிச்சு. விஜயகாந்த் என்ன ஆசைப்பட்டாரோ அது அவர் மறைவுக்கு பின்னே நடந்திருக்கின்றது. எப்படி பார்த்தாலும் கொம்பு சீவி என்பது ஒரு வெற்றி படம் தான். அது பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நம்ம கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் அந்த படத்தை பார்த்தோம். படத்தை பார்த்துட்டு முடித்தோடனே ஆனால் நம்ம வந்து ஆன்மீகமாக பல பேர்கிட்ட பழகி இருந்தாலும் இந்த நம்மளோட AMIRTHAHARA சேனலில் நிறைய கேப்டனோட ரசிகர்கள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கேப்டனை பற்றி பேசுகிறனால என்னை வந்து உரிமையாக பேசி கேட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 கேப்டனோட ரசிகர்கள் குழுமி கொண்டு கேப்டன் ஜெயிச்சுட்டு வரா, நீங்கள் உங்கள் வார்த்தையால் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சொல்லுங்கள். நாங்கள் நம்ம அவசர அவசரத்தில் அந்த வீடியோவை பதிவு செய்ய முடியவில்லை, கூட்டமும் நிறைய ஆகிப்பட்டதுனால் பதிவு செய்ய முடியலை. விஜயகாந்த் ரசிகர்கள் தான் எல்லாரும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பூர் பக்கம் எல்லாம் குவிஞ்சு வந்து அந்த படத்தை அதை பார்த்து கொண்டாடி தீர்த்தார்கள். உண்மையில் அந்த இன்டர்வல் பிளாக்குக்கு அப்புறம் முனிஷ்காந்தோட இவங்க அந்த பொருளை கடத்தி கொண்டு ஆந்திராவுக்கு போகிற காட்சியில் வச்சிருக்க காமெடியெல்லாம் உண்மையிலே ரசிக்க முடியாத காமெடி தான். பல இடங்களில் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சிரிக்க மாட்டேன் என்று இருந்தாலும் சரி விழுந்து விழுந்து சிரித்து பெரிய ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிருக்கிற ஒரு சூழ்நிலையில் தான் எப்படி பார்த்தாலும் மிகப்பெரிய வெற்றி கொம்பு சீவி அடைந்திருக்குது என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு விவசாயம் பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மையிலே மனவேதனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வெள்ளம் ஏறுனுச்சுனாக்கா வந்து சொந்த நிலத்தை 5 ஏக்கர் 10 ஏக்கர் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த Sarathkumar உக்கும் Sarathkumar உக்கும் Shanmuga Pandian உக்கான உறவை ஒரு ஃபைட்டில் வந்து என்னை வேலைக்கு சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கத்தியை வந்து பின்னாலே கொடுத்து என்ன தான் வேலையில் சேர்த்துட்டீங்களே அப்படின்னு சொல்கிற சீனை கிளைமாக்ஸில் அதே மாதிரி Shanmuga Pandian சண்டையில் அந்த உயரதிகாரால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதே மாதிரி துப்பாக்கி எடுத்து சுட்டு மாண்டு விடுவது அப்படிங்கிறது அதெல்லாம் இயக்குனர் டச்சு. அது மாதிரி படம் ஃபுல்லாக உண்மையில் ஒரு நல்ல நடிகராக நல்ல ஒரு வெகுஜன மக்கள் மனதில் போய் பதிந்தது மாதிரி நம்ம வீட்டு பிள்ளை தம்பி Shanmuga Pandian அப்படிங்கிற மாதிரி எல்லா மனசிலும் பதிகிற மாதிரி அந்த கொம்பு சீவி படம் அமைந்திருக்கின்றது. உண்மையிலேயே இது கொம்பு சீவப்பட்ட படம் தான். உண்மையிலேயே இது ஒரு வெற்றி பெற்ற படம் தான், வெற்றி பெறக்கூடிய படம் தான். இது வந்து சூழ்நிலைகள் டிசம்பர் மாதம் வெளியிருந்தாலும் வந்து கேப்டனுடைய ரசிகர்களும் கேப்டனுடைய ஆத்மாவும் சேர்ந்து Shanmuga Pandian ஐ மிகப்பெரிய நடிகராக்கி விடுவது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றியும் ஆக்கியிருக்கின்றது. ஏன்னா நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயங்கிறது மாதிரி விஜயகாந்தோட ரசிகர் நன்றி உணர்வு மறவாமல் அதோட தயாரிப்பாளர் இந்த படத்தை எடுக்கணுங்கிற ஒரு முயற்சியில் வந்திருக்காரு. அதே மாதிரி காமெடி Sarathkumar உக்கு சொல்ல வேணும், இன்னமும் இந்த உடம்பு எவ்வளோ கட்டுமோசாக வச்சிருக்காரு அப்படிங்கிறது நன்றி மறமாத வேறொரு பரிமாணத்தில் உள்ள Sarathkumar ஐ பார்த்த மாதிரி இருக்குது. இந்த படம் ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்கார். அது வந்து அதுவும் இந்த நட்சத்திர காமெடியில் ரதியாகட்டும் தேடினதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். நல்ல பஞ்ச் டைலாக் எடுத்துருக்காங்க. அது மாதிரி பாடல்களும் இசையும் மனசில் நினைக்கிற மாதிரி தான் இருக்கின்றது. எல்லா விஷயங்களுமே ஒரு படி மேலே போயிருக்கின்றார். இன்னும் அடுத்தடுத்த படங்களில் இன்றைக்கி வந்து முதல் படத்தை விமர்சனம் செய்யாதவர்கள் கூட கொம்பு சீவி படத்தை விமர்சனம் செய்யும் அளவுக்கு அதை பாராட்டும் அளவுக்கு வந்திருக்கு. ஆனந்த விடங்களில் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் பாலசுப்ரமணிய கேமராலாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஹீரோயின் தேர்வும் ரொம்ப நல்லா இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நம்முடைய AMIRTHAHARA channel Shanmuga பாண்டியனுக்கும் கொம்பு சீவி டீமுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மிக பிரம்மாண்டமான வெற்றியடைந்து அடுத்து மித்திரன் ஜவஹர் படத்தில் ஒரு படத்தில் கமிட் ஆகியிருக்காரு. மித்திரன் ஜவஹர் இயக்குவதாகவும் அந்த படம் சிட்டி சப்ஜெக்டில் மாடர்ன் லுக்கில் நீங்கள் இதுவரையிலும் கொம்பு சீவி படைத்தலைவன் மாதிரியே பார்த்துட்டு இருந்த Shanmuga Pandian ஐ சிட்டி லுக்கில் ஒரு மாடர்ன் லுக்கில் ஒரு மாடர்னான இந்த 2025 யுகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான படத்தை எடுப்பது போவதாக மித்திரன் ஜவஹர் இயக்குவது போல தகவல் நீங்களெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருங்க. மாடர்ன் லுக்கில் கேப்டனுடைய இளைய மகன் வரக்கூடிய இந்த படம் நம்முடைய AMIRTHAHARA சேனலுக்கு ஒரு பிரத்யேக தகவலாக நம் நண்பர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த படமும் வெற்றியடைய வேண்டும். Shanmuga Pandian அடுத்து Shanmuga Pandian மித்திரன் ஜவஹர் சேர படமும் வெற்றியடைய வேண்டும் என்பதை உங்கள் சார்பில் தெரிவித்துக் கொண்டு உங்களது விடைபெறுகின்ற நண்பர்களே.